வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடந்த நிகழ்ச்சியில் ஒன்று பேதுரு முதல் இரண்டு அதிகாரங்களிலிருந்து மீட்பு மற்றும் ஆசாரியர்கள் என்ற கருத்தை கற்றுக்கொண்டோம். கிறிஸ்துவால் மீட்கப்பட்டு மறுபிறப்பு அடைந்தவர்கள் தேவனால் ஆசாரியர்கள் என்ற அந்தஸ்தை பெறுகிறோம். ஆசாரியர்களை நாம் மற்றவர்களுக்காக தேவனுடைய சன்னிதானத்தில் மன்றாட வேண்டும் என்று கற்றுக்கொண்டோம். இன்று நாம் முதலாம் நிருபத்தில் உள்ள மற்ற அதிகாரங்களில் காணப்படும் உண்மைகளை தியானிப்போம். மிகவும் அனுபவம் வாய்ந்த வயதான போதகராகிய பேதுரு சின்ன ஆசியா எங்கும் சிதறடிக்கப்பட்டிருந்த யூத விசுவாசிகளுக்கு திருமண வாழ்க்கையை குறித்து ஆலோசனை கொடுப்பதை மூன்றாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். சிறந்த திருமண வாழ்க்கைக்கான ஆலோசனையை பேதுரு நிருபத்தில் மாத்திரமே நாம் காண முடியும் என்று ஒரு வேத அறிஞர் கூறுகிறார். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் முதல் ஏழு வசனங்களை கவனியுங்கள். அந்தப்படி மனைவிகளே, உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படிந்திருங்கள். அப்பொழுது அவர்களில் யாராவது திருவசனத்திற்கு கீழ்ப்படியாதவர்களாய் இருந்தால் பயபக்தியோடு கூடிய உங்கள் கற்புள்ள நடக்கையை அவர்கள் பார்த்து போதனையின்றி மனைவிகளின் நடக்கையினாலேயே ஆதாயப்படுத்திக் கொள்ளப்படுவார்கள். மயிரை பின்னி பொன்னாபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்திக் கொள்ளுதலாகிய புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாயிராமல் அழியாத அலங்கரிப்பாயிருக்கிற சாந்தமும் அமைதல் உள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாய் இருக்க கடவுது. அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது. இப்படியே பூர்வத்தில் தேவனிடத்தில் நம்பிக்கையிருந்த பரிசுத்த ஸ்திரீகளும் தங்களுடைய புருஷருக்கு கீழ்ப்படிந்து தங்களை அலங்கரித்தார்கள். அந்தபடியே சாராள் ஆபிரகாமை ஆண்டவன் என்று சொல்லி அவனுக்கு கீழ்ப்படிந்திருந்தாள். நீங்கள் நன்மை செய்து ஒரு ஆபத்திற்கும் பயப்படாதிருந்தீர்களானால் அவர்களுக்கு பிள்ளைகளாயிருப்பீர்கள். அந்தபடி புருஷர்களே, மனைவியானவள் பலவீனமான பாண்டமாயிருக்கிறபடினால் உங்கள் ஜெபங்களுக்கு தடை வராதபடிக்கு நீங்கள் விவேகத்தோடு அவர்களுடனே வாழ்ந்து உங்களுடனே கூட அவர்களும் நித்திய ஜீவனாகிய கிருபையை சுதந்திரித்துக் கொள்கிறவர்கள் ஆனபடியினால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்யுங்கள்.
அன்பானவர்களே, பேதுரு எழுதிய கடிதங்களை சிந்திக்கிற நாம் தலை சிறந்த போதகரிடமிருந்து ஆலோசனை பெறுகிறோம் என்று எண்ண வேண்டும். மேலும் ஒரு தலை சிறந்த போதகரிடமிருந்து போதக இறையியலை கற்றுக்கொள்கிறோம் என்ற சிந்தனையுடன் நாம் பேதுருவின் கடிதங்களை தியானிக்க வேண்டும். இக்கடிதங்களில் பேதுரு போதக ஆற்றுப்பணி இறையியலை தம்முடைய இருதயத்திலிருந்து வெளிப்படுத்துகிறார். மேலும் அவர் செயல்முறை காரியங்களை கூறுகிறார். ஏனென்றால் பேதுரு செயல்முறை வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கிறவராயிருந்தார். பேதுருவை நாம் ஒரு சிறந்த இறையியல் வல்லுநராக பார்க்க முடியாது, ஆனால் சிறந்த போதகராக பார்க்க முடியும். ஆகவே தான் அவர் நமக்கு சிறந்த தியான செயல்முறை உண்மைகளை பகிர்ந்து கொடுக்கிறார். மேலும் அனுபவம் வாய்ந்த போதகரான அவர் நம்முடைய உறவுகளிலே நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை தெளிவாக கூறுகிறார். தம்முடைய முதலாம் நிருபத்தின் மூன்றாம் அதிகாரத்திலே திருமண வாழ்க்கைக்கான ஆலோசனையை மிகவும் நேர்த்தியாக கூறியிருக்கிறார். தெளிவான சிறந்த திருமண ஆலோசனைகளை பேதுருவின் நிருபத்தில் நாம் காண்கிறோம் என்று ஒரு வேத அறிஞர் கூறுகிறார். திருமணம் தேவனால் ஏற்படுத்தப்பட்டது. தேவனுடைய முன்னிலையில் ஒருவருடைய திருமணம் நடைபெறுமானால் அது தேவனால் நடத்தப்பெறும் திருமணம் என்று நாம் தைரியமாக சொல்லலாம். திருமணத்தை குறித்து வேத அறிஞர்கள் ஒருமித்து கூறும் ஒரு கருத்து என்னவென்றால், தேவனே திருமணத்தை ஏற்படுத்தி வைக்கிறார். அவருடைய சமூகத்தில் நடைபெறும் திருமணத்திற்கு அவரே ஆதாரவுமாயிருக்கிறார். அவரை ஆதாரமாய் வைக்கும் திருமணத்தில் அவருடைய வல்லமை விளங்குகிறது. மேலும் தேவன் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்துவதே ஒவ்வொரு திருமணத்தின் நோக்கமாயும் இருக்கிறது. ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரத்தில் முதல் ஏழு வசனங்களில் பேதுரு திருமண ஆலோசனைகளை நமக்கு கூறுகிறார். இந்த ஏழு வசனங்களுக்குள் ஆறு வசனங்கள் பெண்களுக்கான ஆலோசனைகளை கூறுகிறது. ஒரு வசனம் மட்டுமே ஆண்களுக்கான ஆலோசனை கொடுக்கிறது. அதிகமான ஆலோசனைகளை பெண்களுக்கு கூறியிருப்பதினால் அப்போஸ்தலனாகிய பேதுரு ஆண்களிடத்தில் பாரபட்சமாக நடந்து கொண்டார் என்று நாம் சொல்லிவிட முடியாது. ஒரே வசனத்தில் ஆண்களுக்கான ஆலோசனை கொடுக்கப்பட்டிருந்தாலும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு மிக பெரியது. திருச்சபைக்கும் கிறிஸ்துவுக்கும் இடையே காணப்படும் உறவையே திருமண உறவின் மாதிரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பேதுருவும் அப்போஸ்தலனாகிய பவுலும் தாங்கள் எழுதியுள்ள திருமண ஆலோசனைகளில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். கிறிஸ்துவுக்கும் திருச்சபைக்கும் இடையே காணப்படும் உறவு திருமண வாழ்வுக்காக தேவனால் கொடுக்கப்பட்ட ஒரு மாதிரி. இந்த உண்மையை பேதுரு தம்முடைய முதல் நிருபத்தின் இரண்டாம் அதிகாரத்தின் முடிவில் தெளிவாக சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த மாதிரியை முன்வைத்து திருமண வாழ்க்கைக்கான ஆலோசனையை பேதுரு முதல் தலைமுறை திருச்சபை மக்களுக்கு மட்டுமல்லாது இன்றைய திருச்சபை மக்களுக்கும் கூறுகிறார். பெண்களே, கிறிஸ்துவுக்கும் திருச்சபைக்கும் இடையே உள்ள உறவை நாம் பார்த்தோம் அல்லவா? இந்த உறவிலே திருச்சபையாக இருப்பது பெண்களாகிய நீங்களே என்று பவுலும் பேதுருவும் கூறுகிறார்கள். இதேபோல் அவர்கள் ஆண்களிடம் கூறிய காரியம் என்னவென்றால், கிறிஸ்துவுக்கும் திருச்சபைக்கும் இடையே உள்ள உறவின் மாதிரியில் நீங்கள் கிறிஸ்துவின் தன்மையை பெற்றிருக்கிறீர்கள் என்று பவுலும் பேதுருவும் கூறுகிறார்கள்.
மேலும் அவர்கள் பெண்களை பார்த்து கூறிய காரியம் என்னவென்றால், பெண்களே, திருச்சபையானது கிறிஸ்துவுடன் இணைக்கப்பட்டிருப்பது போல நீங்களும் உங்கள் புருஷர்களுடன் இணைக்கப்பட்டிருக்கிறீர்கள். மேலும் புருஷர்களே, கிறிஸ்து திருச்சபையோடு ஒன்றித்து இருந்தது போல நீங்களும் உங்கள் மனைவியுடன் ஒன்றித்து வாழுங்கள் என்று கூறுகிறார்கள். இங்கே இருவருக்குமே ஒரே மாதிரியான பொறுப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது. எவருக்கும் தங்களுடைய பொறுப்புகளில் பட்சபாதம் காட்டப்படவில்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பேதுரு கூறும் திருமண ஆலோசனையிலே மிகவும் சிறப்பான கொள்கை நடைமுறை செயல் காணப்படுகிறது. மிகவும் அதிகமான அனுபவம் வாய்ந்த போதகரான அவர் இந்த சிறப்பான நடைமுறை செயலை நமக்கு எடுத்துக் கூறுகிறார். பேதுரு பெண்களிடம் பேசும்போது பெண்களுக்குரிய காரியங்களை பேசுகிறார். அதே சமயம் ஆண்களிடம் பேசும்போது ஆண்களுக்கேற்ற ஆலோசனைகளை பகிர்ந்து கொள்கிறார். பொதுவாக ஒரு ஆண் திருமணத்திற்கு முன்பு திருமணத்தை பற்றிய ஆலோசனைகளை பெறுவதற்காக போதகரிடம் செல்லும்போது அவர் அதிகமாக பெண்களுடைய காரியங்களை பற்றி சந்தேகம் கேட்கிறார். அதே சமயம் பெண்கள் ஆலோசனைகளை பெற விரும்பும்போது தங்களை பற்றி கேட்காமல் ஆண்களை பற்றி அறிந்து கொள்ள விரும்புகிறார்கள். அன்பானவர்களே, ஒரு காரியத்தை நாம் ஞாபகத்தில் கொள்ள வேண்டும். நியாயத்தீர்ப்பு நாளிலே நாம் நம்மை குறித்தே தேவனிடம் கணக்கு கொடுக்க வேண்டும். நாம் மற்றவர்களை பற்றியோ நம்முடைய துணைவரை பற்றியோ தேவனிடம் கணக்கு கொடுக்க முடியாது. நம்முடைய வாழ்க்கையை குறித்து நம்மிடம் அவர் கணக்கு கேட்பது போல நம்முடைய நிலைக்கு ஏற்றவாறே தேவன் தம்முடைய ஊழியர்கள் மூலமாக ஆலோசனை வழங்குகிறார். பெண்களுக்குரிய ஆலோசனைகளை பெண்களிடமும் ஆண்களுக்குரிய ஆலோசனைகளை ஆண்களிடமும் பகிர்ந்து கொள்வதை தேவன் விரும்புகிறார். இதனால் ஆண்களும் பெண்களும் தங்களுடைய திருமண வாழ்க்கையில் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட காரியங்களை சரிவர செய்து கொள்ள முடியும். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் முதல் ஆறு வசனங்களில் மனைவிகளுக்கான திருமண ஆலோசனையை பேதுரு கொடுக்கிறார். இந்த வசனங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள மனைவிகளுக்கு இருந்த புருஷர்கள் அவிசுவாசிகளாயும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவர்களாகவும் இருக்கிறார்கள். பேதுரு, பவுல் போன்றவர்களின் திருமண ஆலோசனையில் கூறப்படும் ஒரு காரியம் என்னவென்றால், திருச்சபையானது கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிந்து இருப்பது போல மனைவிகளும் தங்கள் புருஷருக்கு கீழ்ப்படிந்து இருக்க வேண்டும். கீழ்ப்படிந்து இருப்பது மிகவும் எளிதான காரியமல்ல. ஆனாலும் இந்த காரியம் திருமணங்களில் மிக பெரிய பிரச்சனையை ஏற்படுத்துகிறது இல்லை. திருமண வாழ்க்கையில் காணப்படும் மிகப்பெரிய பிரச்சனை புருஷர்களிடமே காணப்படுகிறது. ஏனென்றால் கிறிஸ்து திருச்சபைக்கு மேய்ப்பராக இருந்து திருச்சபையை நடத்துகிறது போல புருஷர்கள் குடும்பத்தின் மேய்ப்பனாய் இருந்து மனைவியையும் பிள்ளைகளையும் வழிநடத்தி செல்வதில்லை. கிறிஸ்துவானவர் தம்மை திருச்சபைக்கு முழுமையாக அர்ப்பணித்தது போல புருஷர்கள் தேவன் தங்களுக்கு கொடுத்த பொறுப்பை அன்புடன் கடைபிடிப்பதில்லை. மேலும் திருமண வாழ்க்கையில் மனைவியே அதிகமான துன்பங்களை அனுபவிக்கிறாள் என்பதை பேதுரு தம்முடைய கடிதத்தில் தெளிவாக சுட்டிக்காட்டுகிறார்.
அதிகமான பிரச்சனைகளை சந்திக்கும் மனைவிகளுக்கு பேதுரு சொல்லும் ஆலோசனை நாம் தெளிவாக கவனிக்க வேண்டும். புருஷர்கள் திருவசனத்திற்கு கீழ்ப்படியாதவர்களாய் இருந்தாலும் மனைவிகள் அவர்களிடம் பயபக்தியுடன் நடந்து கொள்ள வேண்டும். அதாவது ஆவிக்குரிய வாழ்க்கையில் உண்மையாய் நடந்து கொள்ள வேண்டும் என்று பேதுரு கூறுகிறார். மேலும் மனைவிகள் செய்ய வேண்டிய ஒரு காரியமாக பேதுரு கூறுகிறது என்னவென்றால், கீழ்ப்படிந்து சாந்தமும் அமைதலான பண்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதே ஆகும். இந்த காரியத்தில் அநேக பெண்கள் வீழ்ந்து விடுகிறார்கள். ஆகவே தான் பேதுரு வெளியரங்கமான அலங்கரிப்பு பெரிதான காரியமல்ல, சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே மிகவும் சிறந்தது என்று கூறுகிறார். இந்த குணம் தேவனுடைய பார்வையில் மிகவும் விலையேற பெற்ற குணம் என்று பேதுரு கூறுகிறார். சாந்தமாக மட்டுமல்லாது அமைதியாகவும் இருக்க வேண்டும் என்று பேதுரு கூறுகிறார். அமைதியான குணத்தை இந்த பகுதியிலே பேதுரு மிகவும் வலியுறுத்தி கூறியுள்ளார். வார்த்தைகளினாலே உங்கள் புருஷர்களை தேவனுக்காக வெல்வது மிகவும் கடினம். அது சரியான முறையும் அல்ல. ஒருவேளை மனைவிகள் தங்கள் அவிசுவாசியான புருஷர்கள் முன்னின்று எவ்வளவுதான் பிரசங்கம் பண்ணினாலும் அறிவுரைகள் கூறினாலும் அது எந்த பலனையும் கொடுக்கப் போவதில்லை. பிரசங்கத்தாலும் அறிவுரைகளினாலும் அவர்களை கிறிஸ்துவின் பக்கம் வழிநடத்துவது கடினம். ஆனால் சாந்தத்தினாலும் அமைதலினாலும் கீழ்ப்படிதலினாலும் ஆவிக்குரிய நடத்தினாலும் புருஷர்களை கிறிஸ்துவின் அண்டை நடத்த முடியும் என்று பேதுரு கூறுகிறார். இங்கு பேதுரு மிக முக்கியமான ஆலோசனையை மனைவிகளுக்கு கொடுக்கிறார். திருவசனத்திற்கு கீழ்ப்படியாத புருஷர்களை எவ்விதம் தேவனிடம் வழிநடத்துவது என்ற வழிமுறைகளை அவர் கூறுகிறார். பேதுரு கொடுக்கும் முக்கிய ஆலோசனை என்னவென்றால், மனைவிகளே, உங்கள் புருஷர்கள் தங்களுடைய வழிகளில் நடந்து தேவனுக்கு செவி கொடுக்காவிட்டாலும் நீங்கள் தேவனுடைய கிருபையினாலே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பில் நிலைத்திருங்கள். நீங்கள் உங்கள் அழைப்பிலே பொறுப்புகளிலே நிலைத்திருக்கும் போது உங்கள் புருஷர்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பிலே உண்மையாயிருந்து தேவ வசனத்திற்கு கீழ்ப்படிபவர்கள். இவ்விதம் பேதுருவின் திருமண ஆலோசனை அமைந்திருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். மேலும் பேதுரு கூறும் திருமண ஆலோசனையிலே நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான காரியம் கீழ்ப்படிதலே. இந்த கீழ்ப்படிதல் தன்மையையே முதலாம் நிருபம் இரண்டாம் அதிகாரத்தின் இறுதியில் பேதுரு நமக்கு கூறுகிறார். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்தின் தீர்க்க தரிசன வார்த்தைகளை இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு அவர் பேசுகிறார். இயேசு கிறிஸ்து சிலுவை மரணம் மட்டும் கீழ்ப்படிந்திருந்தார். எதற்காக அவர் கீழ்ப்படிந்தார்? நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பித்திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். இந்த வசனங்கள் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளை நமக்கு சுட்டி காட்டுகின்றன. பாடுகளை அனுபவிக்கும் வேலைக்காரராக இயேசு கிறிஸ்து இங்கே சித்தரிக்கப்பட்டுள்ளார். இவ்விதம் கிறிஸ்துவின் பாடுகளையும் அவரின் பாடுகளால் நாம் பெற்ற நன்மைகளையும் இரண்டாம் அதிகாரத்தின் முடிவிலே பேதுரு கூறுகிறார். இரண்டாம் அதிகாரத்தின் கடைசி வசனத்தை வாசிப்போம்.
சிதறுண்ட ஆடுகளைப் போல் இருந்தீர்கள், இப்பொழுதோ உங்கள் ஆத்மாக்களுக்கு மேய்ப்பரும் கண்காணியுமானவரிடத்தில் திருப்பப்பட்டிருக்கிறீர்கள். இந்த வசனத்துடன் தமது இரண்டாம் அதிகாரத்தை முடித்த பேதுரு மூன்றாம் அதிகாரத்தை அந்தப்படி மனைவிகளே என்ற வார்த்தைகளுடன் ஆரம்பிக்கிறார். எந்தப்படி என்ற கேள்வியை நாம் இங்கு கேட்போமானால் நமக்கு கிடைக்கும் பதில் என்ன தெரியுமா? இப்பொழுதோ உங்கள் ஆத்மாக்களுக்கு மேய்ப்பரும் கண்காணியுமானவரிடத்தில் திருப்பப்பட்டிருக்கிறீர்கள் என்பதே. இங்கே பேதுரு எதை குறித்து பேசுகிறார் என்றால், திருச்சபையானது மீண்டும் இயேசு கிறிஸ்துவிடம் வருவதை குறித்து பேசுகிறார். நாம் அனைவரும் திருச்சபை. திருச்சபையானது திருச்சபையின் மேய்ப்பரும் கண்காணியுமானவரான கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிவது போல மனைவிகளே உங்கள் புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள் என்று பேதுரு கூறுகிறார். இங்கு பேதுரு உபயோகப்படுத்தும் கீழ்ப்படிதல் என்ற வார்த்தையின் பொருள் என்னவென்றால், மனைவிகளே உங்கள் புருஷர்கள் உங்களுக்கு மேய்ப்பராக இருக்கட்டும். மேலும் அவர் புருஷர்களுக்கு கூறிய ஆலோசனைகள் என்னவென்றால், கிறிஸ்து திருச்சபையை நேசித்தது போல உங்கள் மனைவிகளை நேசியுங்கள் என்பதே ஆகும். அன்பானவர்களே, இன்றைய குடும்பங்களில் ஏற்படும் பிரச்சனை என்னவென்றால், கணவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பை கணவன் செய்வதில்லை, அதுபோலவே மனைவியும் காணப்படுகிறாள். ஆகவே வேதம் கூறுவது போல கணவன் தன் பணியையும் மனைவி தன் பொறுப்பையும் செய்ய ஒப்பு கொடுக்கும் போது தேவன் எதிர்பார்க்கும் குடும்பத்தை உருவாக்க முடியும். மூன்றாம் அதிகாரத்தில் முதல் ஆறு வசனங்கள் பெண்களுக்கான திருமண ஆலோசனைகளை கூறுகின்றன. இந்த ஆறு வசனங்களை கடந்த நிகழ்ச்சியில் நாம் சற்று ஆழமாக சிந்தித்தோம். இன்று ஏழாம் வசனத்தின் மூலம் பேதுரு புருஷர்களுக்கு கூறிய திருமண ஆலோசனையை சிந்திப்போம். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அந்தப்படி புருஷர்களே, மனைவியானவள் பலவீன பாண்டமாயிருக்கிறபடினால் உங்கள் ஜெபங்களுக்கு தடை வராதபடிக்கு நீங்கள் விவேகத்தோடு அவர்களுடனே வாழ்ந்து உங்களுடனே கூட அவர்களும் நித்திய ஜீவனாகிய கிருபையை சுதந்திரித்துக் கொள்கிறவர்களானபடியினால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்யுங்கள். இந்த வசனத்தின் ஆரம்ப வார்த்தையை சற்று கவனிப்போம். பெண்களுக்கு ஆலோசனை கூறும்போது எந்த வார்த்தையை கொண்டு தம்முடைய ஆலோசனையை ஆரம்பித்தாரோ அதே வார்த்தையை முதலாவதாக பயன்படுத்தி புருஷர்களுக்கு தம்முடைய ஆலோசனையை பேதுரு கொடுக்கிறார். இரண்டு சந்தர்ப்பங்களிலும் அவர் பயன்படுத்திய வார்த்தை அந்தப்படி என்ற வார்த்தையாகும். இங்கு நாம் எந்தபடி என்று ஒரு கேள்வியை எழுப்போமானால் பேதுரு நமக்கு கொடுக்கும் பதில் ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தில் இருக்கிறது. இந்த வசனம் திருச்சபைக்கும் கிறிஸ்துவுக்கும் இடையே காணப்படும் உறவை குறித்து பேசுகிறது. இந்த உறவு திருமணத்தின் மாதிரியை விளக்கி காட்டுகிறது. இந்த வசனம் புருஷர்களை கிறிஸ்துவுக்கு ஒப்பிட்டு பேசுகிறது. ஆகவே கிறிஸ்து நம்முடன் வாழ்வது போல புருஷர்களே நீங்களும் உங்கள் மனைவிகளுடன் வாழுங்கள் என்று பேதுரு கூறுகிறார். மேலும் கிறிஸ்து திருச்சபையை நேசிப்பது போல உங்கள் மனைவியை நேசியுங்கள். கிறிஸ்து தம்மை தாமே திருச்சபைக்கு கொடுத்தது போல நீங்களும் உங்களை உங்கள் மனைவியிடம் கொடுத்து விடுங்கள். கிறிஸ்து எவ்வாறு திருச்சபையுடன் ஒருமித்து வாழ்கிறாரோ அவ்விதமே உங்கள் மனைவியுடன் ஒன்றுபட்டு வாழுங்கள் என்ற உண்மையை அந்தப்படியே என்ற வார்த்தையின் மூலம் பேதுரு நமக்கு கூறுகிறார்.
மேலும் ஏழாம் வசனத்தில் நாம் கவனிக்க வேண்டிய ஒரு வாக்கியம், நீங்கள் விவேகத்தோடு அவர்களுடனே வாழ்ந்து என்ற வாக்கியமாகும். இந்த வாக்கியத்தை நாம் கவனமாய் கவனிக்க வேண்டும். நீங்கள் புரிந்து கொள்ளுதலோடு அவர்களுடனே வாழுங்கள் என்று பேதுரு கூறவில்லை. புரிந்து கொள்ளுதல் என்ற வார்த்தைக்கு பதிலாக விவேகம் என்ற வார்த்தையை பேதுரு பயன்படுத்துகிறார். திருமண வாழ்க்கையிலே ஒருவர் மற்றொருவரை புரிந்து கொள்வது என்பது சுலபமான காரியமல்ல. திருமண வாழ்க்கையிலே கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் தினந்தோறும் புரிந்து கொண்டு வாழ வேண்டும். ஆகவே தான் புருஷர்களை உங்கள் மனைவிகளை புரிந்து கொண்டு வாழுங்கள் என்று சொல்லாமல் விவேகத்தோடு வாழுங்கள் என்று சொல்லுகிறார். அதாவது புருஷர்களே, நீங்கள் உங்கள் மனைவிகளை புரிந்து கொள்ள முடியாது, ஆனால் அறிந்து கொள்ள முடியும். ஆகவே உங்கள் மனைவிகளை நன்கு அறிந்து அவர்களுடனே வாழுங்கள் என்று பேதுரு கூறுகிறார். ஒரு மனதத்துவ நிபுணரிடம் அநேக ஆண்கள் அவர்களுடைய மனைவிகளுடைய மனப்பாதிப்பை எடுத்து கூறி அவர்களின் மனப்பாதிப்பிலிருந்து விடுதலை பெறுவதற்கான வழிகள் பெற சென்றார்கள். தன்னிடம் வந்த ஒவ்வொரு ஆணிடமும் அந்த மனதத்துவ நிபுணர் ஒரு காரியத்தை கேட்டார். நீங்கள் ஒவ்வொருவரும் இருபது பக்கத்திற்குள்ளாக உங்கள் மனைவியை பற்றி நீங்கள் அறிந்த அவர்களுடைய சமுதாய வாழ்க்கையை எழுதி கொடுங்கள் என்று கூறினாராம். அந்த நிபுணரிடம் சென்ற அநேகம் பேர் தங்களுடைய மனைவியின் சமுதாய வாழ்க்கையை குறித்து எழுத முடியவில்லை. ஏன் தெரியுமா? அவர்கள் தங்கள் மனைவிகளை முழுவதுமாக அறிந்து வாழவில்லை. அன்பானவர்களே, கணவர்கள் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால், நீங்கள் மனைவியின் விருப்பு வெறுப்புகளை நீங்கள் அறிந்து வாழ வேண்டும். உங்கள் மனைவியிடம் காணப்படும் சிறப்பு தன்மைகளை அறிந்து வாழ வேண்டும். இவ்விதம் அறிந்து கொள்ளும்போது மட்டும் கிறிஸ்து திருச்சபைக்கு மேய்ப்பராய் இருக்கிறது போல நீங்கள் உங்கள் மனைவிகளுக்கு மேய்ப்பராய் இருக்க முடியும். ஆகவே புருஷர்களே, விவேகத்தோடு உங்கள் மனைவிகளுடன் வாழுங்கள் என்று பேதுரு கூறுகிறார். நாம் சிந்திக்கிற வாக்கியத்தை மீண்டும் ஞாபகப்படுத்திக் கொள்வோம். புருஷர்களே, நீங்கள் விவேகத்தோடு உங்கள் மனைவியுடன் வாழுங்கள். இந்த வாக்கியத்தில் அவர்களுடன் வாழுங்கள் என்ற வார்த்தைகளை நாம் கருத்துடன் சிந்திக்க வேண்டும். அநேக குடும்பங்களில் புருஷர்கள் தங்கள் தொழில்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அநேகர் தங்கள் வீடுகளுக்கு குறித்த நேரத்தில் செல்வதே கிடையாது. தேவனால் ஏற்படுத்தப்பட்ட குடும்ப வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் இன்றைய நாட்களில் அதிகமாக பெருகிக் கொண்டே வருகிறார்கள். இதனால் குடும்பங்களில் கசப்புத்தன்மை காணப்படுகிறது. கணவனும் மனைவியும் இணைந்து திருச்சபைக்கு வருவது கிடையாது. குடும்பம் குழப்பத்தால் நிறைந்து காணப்படுகிறது. இதற்கெல்லாம் மூல காரணம் புருஷர்கள் தங்கள் மனைவிகளுடன் நேரத்தை செலவிடுவது கிடையாது. இந்த சூழ்நிலையில் இங்கே பேதுரு நமக்கு கூறுகிற முக்கிய ஆலோசனையை சற்று கவனிப்போம். கிறிஸ்துவானவர் திருச்சபையின் மேய்ப்பராய் இருப்பது போல புருஷர்களே, நீங்கள் உங்கள் மனைவிகளுக்கும் குடும்பத்திற்கும் மேய்ப்பராயிருங்கள். அவர்களுடனே தங்கியிருங்கள். குடும்பத்திற்காக நேரத்தை செலவு செய்யுங்கள். குடும்பத்திற்கு எப்பொழுதுமே முன்னுரிமை கொடுங்கள். குடும்பத்தினர் உங்கள் வாழ்க்கையில் முதலிடத்தை பெறட்டும். அதற்கு நீங்கள் அவர்களுடனே வாழ வேண்டும் என்று பேதுரு ஆலோசனையாக கூறுகிறார்.
பெண்களின் முற்போக்கு இயக்கங்களை சேர்ந்த அநேகர் பேதுருவின் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வதில்லை. பேதுருவின் திருமண ஆலோசனைகள் இக்கால சூழ்நிலைக்கு எந்த விதத்திலும் பொருந்தாது என்று அவர்கள் வாதிடுகிறார்கள். அன்பானவர்களே, வேத புத்தகம் தேவ ஆவியானவரால் நமக்கு கொடுக்கப்பட்டது என்று நாம் விசுவாசிப்போமானால் தேவ வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும். தேவ ஆவியானவரால் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தை எல்லா காலத்திற்கும் பொருந்தக்கூடியதாக இருக்கிறது. தேவன் ஒவ்வொருவருக்கும் பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார். ஆண்கள் குடும்பத்திற்கு மேய்ப்பர்களாக இருக்க வேண்டும் என்பது தேவனால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட உன்னதமான பொறுப்பாகும். ஆகவே தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுத்த பொறுப்புகளை நிறைவேற்ற பிரயாசப்படுவோம். ஒரு முறை ஒரு பெண் தன்னுடைய போதகரையும் அவருடைய குடும்பத்தையும் தன்னுடைய வீட்டிற்கு வரும்படி அழைப்பு கொடுத்தாள். வீட்டு கூட்டத்தில் ஒரு கணவன் எவ்வாறு சிறந்த குடும்ப தலைவனாக இருக்க முடியும் என்று பிரசங்கம் செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டாள். அந்த பெண்ணின் அழைப்பிற்கு இணங்க போதகரும் அவரின் துணைவியாரும் பிள்ளைகளும் அந்த பெண்ணின் வீட்டிற்கு சென்றார்கள். போதகர் வருவதை குறித்து ஒரு வார்த்தை கூட அந்த பெண் தன் கணவரிடம் கூறவில்லை. ஆகவே அந்த பெண்ணின் கணவர் போதகரை பார்த்ததும் மிகவும் கோபத்துடன் காணப்பட்டார். அவரின் முகம் சிவந்து காணப்பட்டது. போதகரை கண்டுகொள்ளாமல் தொலைக்காட்சியில் வரும் நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டே இருந்தார். போதகரையோ அவருடைய குடும்பத்தினரையோ அவர் வரவேற்கவில்லை. இந்த சூழ்நிலையில் அந்த பெண் போதகரை பிரசங்கம் செய்யும்படி வேண்டிக் கொண்டாள். ஆனால் போதகரும் அவரது குடும்பத்தினரும் சிறிது நேரம் கழித்து ஒன்றும் பேசாமல் எழுந்து சென்று விட்டனர். அடுத்த நாள் காலை வேளையிலே மிகவும் அழுகையோடு அந்த பெண் போதகருடன் தொலைபேசியில் பேசினாள். அப்பொழுது போதகர் சொன்ன ஒரு காரியம் என்னவென்றால், சகோதரியே, உன் கணவர் உன்னை மிகவும் நேசிக்கிறார். ஆகவே நீயே அவரை விசுவாச வாழ்க்கைக்குள் வருவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்று கூறினார். மேலும் பேதுரு கூறிய திருமண ஆலோசனைகளை தியானிக்கும்படி கேட்டுக்கொண்டார். திருமண ஆலோசனையில் பேதுரு கூறுவது என்ன தெரியுமா? மனைவிகளே, இயேசு கிறிஸ்துவிடம் இருந்து கிருபையை பெற்றுக்கொண்டு உங்கள் புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்திருங்கள் என்பதே ஆகும். திருவசனத்திற்கு பயப்படாத புருஷர்களும் உங்கள் நடக்கையைக் கண்டு விசுவாச வாழ்க்கைக்கு உள்ளாக வருவார்கள். கணவனானவன் மனைவியாலே சந்திக்கப்பட முடியும் என்று பேதுரு கூறுகிறார். இந்த வசனங்களை தியானித்த அந்த பெண், எனக்காக ஜெபம் பண்ணுங்கள், தேவனுடைய உதவினால் நான் என் நடக்கையின் மூலம் என் கணவரை விசுவாச வாழ்க்கைக்குள் வழிநடத்துவேன் என்று தன்னுடைய போதகரிடம் கூறினாள். இரண்டு வருடங்களுக்கு பின்பு அந்த போதகர் அந்த பெண்ணின் வீட்டின் வழியாக செல்லும்போது அந்த பெண்ணின் கணவரை அவர் சந்தித்தார். அவர் போதகரை மிக உற்சாகமாக வரவேற்றார். போதகருடன் மிகவும் அன்பாக பேசினார். அவ்வப்போது திருச்சபைக்கு வரும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டார். ஒரு முறை திருச்சபையிலே பெற்றோர்கள் தினம் அனுசரிக்கப்பட்டது. அந்த பெற்றோர்கள் தின ஆராதனைக்கு அந்த பெண்ணும் அவருடைய கணவரும் தங்களுடைய இரண்டு ஆண் குழந்தைகளுடன் சென்றிருந்தார்கள். அந்த ஆராதனையில் கொடுக்கப்பட்ட செய்தியால் அந்த பெண்ணின் கணவர் தொடப்பட்டார்.
தன் பிள்ளைகளின் வருங்கால வாழ்க்கையில் தன் வாழ்க்கையின் பண்புகள் பிரதிபலிக்கும். ஆகவே தான் நீதிமானாக வாழ வேண்டும் என்று உணர்த்தப்பட்டார். ஆராதனை முடிந்ததும் அந்த பெண்ணின் கணவர் போதகரை சந்தித்து ஒரு காரியத்தை பகிர்ந்து கொண்டார். ஐயா, என் வாழ்க்கையில் மாற்றம் வருவதற்கு காரணமாய் இருந்தவள் என் மனைவியே. கடந்த இரண்டு வருடங்களாக என் மனைவியின் செயல்பாடுகள் எனக்கு சவாலாக இருந்தது. அவளது செயல்பாடுகளே என்னை கிறிஸ்துவுக்கு நேராக வழிநடத்தியது என்று கூறினார். இன்று அந்த மனிதர் ஒரு பெரிய திருச்சபையின் போதகராக இருக்கிறார். ஒரு கோபக்காரர், தேவனையே நம்பாத மனிதர். இவர் தேவ ஊழியராக மாறுவதற்கு காரணமாய் இருந்தது அவர் மனைவியின் உண்மையான வாழ்க்கையாகும். இவ்விதம் பேதுருவின் திருமண ஆலோசனைகள் இன்றும் செயலாற்றக்கூடியதாக இருக்கிறது. பேதுருவின் திருமண ஆலோசனைகள் பயன் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. பேதுருவின் திருமண ஆலோசனைகள் நியாயாதிபதிகள் புத்தகத்தில் உள்ள ஒரு நிகழ்ச்சியை நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. மீதியானியர்களை எதிர்த்து போரிடும்படி கிதியோன் முப்பத்தி இரண்டாயிரம் மனிதர்களோடு போருக்கு சென்றான். இவ்விதம் கிதியோன் லட்சத்திற்கும் அதிகமான மீதியானியர்களை எதிர்கொள்ள முப்பத்தி ரெண்டாயிரம் மனிதர்களோடு செல்லும் போது தேவன் கிதியோனை நோக்கி, நான் மீதியானியரை உன்னோடு இருக்கிற ஜனத்தின் கையில் ஒப்பு கொடுக்கிறதற்கு அவர்கள் மிகுதியாய் இருக்கிறார்கள். என் கை என்னை ரட்சித்தது என்று இஸ்ரவேல் எனக்கு விரோதமாய் வீம்பு பேசுகிறதற்கு இடமாகும். ஆகையால் பயமும் திகிலும் உள்ளவன் எவனோ அவன் திரும்பி ஓடிப்போக கடவன் என்று நீ ஜனங்களின் செவிகள் கேட்க பிரசித்தப்படுத்து என்றார். அப்பொழுது ஜனத்தில் இருபத்தி ரெண்டாயிரம் பேர் திரும்பி போய்விட்டார்கள். கர்த்தர் கிதியோனை நோக்கி, ஜனங்கள் இன்னும் அதிகமாயிருக்கிறார்கள். இப்பொழுதும் உன்னிடம் பத்தாயிரம் பேர் இருக்கிறார்கள். ஆகவே ஜனங்களை தண்ணீரண்டைக்கு இறங்கி போக பண்ணு என்றார். அப்படியே அவன் ஜனங்களை தண்ணீரண்டைக்கு இறங்கி போக பண்ணினான். அப்பொழுது கர்த்தர் கிதியோனை நோக்கி, தண்ணீரை ஒரு நாய் நக்கும் பிரகாரமாக அதை தன் நாவினாலே நக்குகிறவன் எவனோ அவனை தனியையும், குடிக்கிறதற்கு முழங்கால் ஊன்றி குனிகிறவன் எவனோ அவனை தனியையும் நிறுத்து என்றார். தங்கள் கையால் அள்ளி தங்கள் வாய்க்கெடுத்து நக்கிக் கொண்டவர்களின் லக்கம் முன்னூறு பேர். மற்ற ஜனங்கள் எல்லாம் தண்ணீர் குடிக்கிறதற்கு முழங்கால் ஊன்றி குனிந்தார்கள். அப்பொழுது கர்த்தர் கிதியோனை நோக்கி, நக்கி குடித்த அந்த முன்னூறு பேராலே நான் உங்களை ரட்சித்து மீதியானியரை உன் கையில் ஒப்புக் கொடுப்பேன் என்றார். இந்த முன்னூறு பேரை கொண்டே தேவன் கிதியோனுக்கு வெற்றியை கட்டளையிட்டார். இவர்கள் மீதியானியரை வெற்றி கொண்டதற்கு ஒரு முக்கிய காரணம் என்னவென்றால், முன்னூறு பேரும் பாளையத்தை சுற்றிலும் அவரவர் தங்கள் நிலையிலே நின்றார்கள். அப்பொழுதுதான் பாளையத்தில் இருந்தவர்கள் எல்லாரும் சிதறி கூக்குரலிட்டு ஓடிப்போனார்கள். ஒவ்வொரு போர் வீரனும் தங்கள் இடத்திலே இருந்தார்கள், வெற்றி பெற்றார்கள். இந்த உண்மையே பேதுருவும் திருமண ஆலோசனை பகுதியில் நமக்கு கூறுகிறார். குடும்ப வாழ்க்கையில் அவரவர் தங்கள் தங்கள் நிலையில் இருக்க வேண்டும்.
பெண்கள் இருக்க வேண்டிய இடம் ஒன்று உள்ளது. தேவனுடைய கிருபையினாலே அவர்கள் அங்கே இருக்க வேண்டும். தேவன் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடத்தில் இருந்து கொண்டு தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பையும் ஊழியத்தையும் பெண்கள் நிறைவேற்ற வேண்டும். இதுபோன்று ஆண்களுக்கும் ஒரு இடம் கொடுக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நிலையில் நின்று தங்களுடைய பணியையும் தங்களுடைய பொறுப்புகளையும் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தையும் நிறைவேற்ற வேண்டும். அன்பானவர்களே, குடும்பத்தில் ஆண்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இடத்திலும் பெண்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடத்திலும் இருக்க வேண்டும். மேலும் திருச்சபைக்கும் கிறிஸ்துவுக்கும் இடையே உள்ள உறவின் மாதிரியை அடிப்படையாக கொண்டே அவர்கள் திருமண வாழ்க்கை அமைய வேண்டும். மனைவிகள் திருச்சபைக்கு இணையானவர்கள், புருஷர்கள் கிறிஸ்துவின் செயலுக்கு இணையானவர்கள். ஆகவே எவ்விதம் கிறிஸ்து திருச்சபையில் அன்பு வைத்துள்ளாரோ அவ்விதமே புருஷர்களும் தங்கள் மனைவிகள் மீது அன்பு கொள்ள வேண்டும். குடும்பத்தில் கணவனும் மனைவியும் அவரவர் தங்கள் நிலையில் இருக்கும்போது வாழ்க்கையில் ஏற்படும் எல்லாவித பிரச்சனைகளையும் நம்மால் வெற்றி கொள்ள முடியும், பிரச்சனைகளை மேற்கொள்ள முடியும். தேவன் நமக்கு கொடுக்கும் பொறுப்புகளை நமக்கு கொடுக்கப்பட்ட நிலையில் சிறப்பாக செய்வோம். தேவன் நம் வாழ்க்கையை ஆசீர்வாதமாக மாற்றுவார்.
இந்நிகழ்ச்சியை கேட்ட உங்களுக்கு நன்றி கூறுகிறோம். இந்நிகழ்ச்சியில் ஒலிபரப்பாகும் வேத பாடங்களை பற்றி மேலும் அறிந்து கொள்ள இலவச துணை நூல் தயாராக உள்ளது. தேவைப்படுவோர் எழுதி பெற்றுக்கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் ஒன்று பூஜ்ஜியம் மூன்று ஏழு, கீழ்ப்பாக்கம், சென்னை பத்து, தமிழ்நாடு. மீண்டும் கூறுகிறோம், வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் ஒன்று பூஜ்ஜியம் மூன்று ஏழு, கீழ்ப்பாக்கம், சென்னை பத்து, தமிழ்நாடு.